Srimathi TV செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருமயத்தில் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம் சார்பில் உதவும் கரங்கள் அலுவலகம் உட்பட முப்பெரும் விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்தின் முப்பெரும் விழா நடைபெற்றது. பொதுமக்கள் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு பொதுமக்கள் தொடர்பு கொள்ள திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம் உதவும் கரங்கள் புதிய அலுவலகம் திறப்பு விழா மற்றும் தேசிய நெடுஞ்சாலையில் திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்க புதிய பதாகைகள் திறப்பு விழா மற்றும் திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம் மற்றும் புதுக்கோட்டை Cambodia nice health care centre இணைந்து நடத்திய மருந்தில்லா மாற்று மருத்துவ மற்றும் 15 நாட்கள் இலவச கால் சிறப்பு முகாம் தொடக்க விழா ஆகியவை நடைபெற்றன. இந்த விழாவிற்கு திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்க தலைவர் கே கபூர் தலைமை வகித்தார். திருமயம் வர்த்தக சங்க தலைவர் கருப்பையா மற்றும் திருமயம் குழந்தை ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ரோட்டரி கவர்னர் லியோ இந்த மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் துணை ஆளுநர் செல்வமணி, திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்க நிர்வாகிகளான கபூர், அன்புமணி, பால்ராஜ், ஃபுட் தெரப்பி பயிற்சியாளர் முகமது இக்பால் உள்ளிட்ட நிர்வாகிகளும் சங்க உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
உள்ள போயிருங்களா?
சரி, ஃபங்க்ஷன் முடிஞ்சு போயிட்டாரு.
ஆ, ரைட், நன்றி. ஓகே பாண்டி. ஆ. ஆ.
உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம் தேசிய நெடுஞ்சாலையில் உதவும் கரங்கள் என்ற பெயரில் இந்த அலுவலகம் செயல்பட உள்ளது. படிப்படியாக நிரந்தரமாக இங்கு ஒரு ஊழியரை அமர்த்தி பொதுமக்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை குறிப்பு எடுத்துக்கொண்டு அந்த பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் விரைவில் அந்த தீர்வுகள் செய்யப்பட உள்ளது. எங்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். வருங்கால தலைவர் அன்புமணி அவர்களும், வருங்கால செயலாளர் பால்ராஜ் அவர்களும், வருங்கால பொருளாளர் சூனாப்பானா ராஸ் அவர்களும் இதுக்கு முழு துணை நம்புகிறேன்.
வாரம் ஒரு முறை முதலில் அன்னதானம் வழங்கப்படும். வாரம் ஒரு முறை அன்னதானம் வழங்கப்படும். இதை படிப்படியாக உயர்த்தி வாரம் 2 முறை அன்னதானம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. விரைவு வருகை தந்திருக்கும் லியோ சார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, ரைட்டு பாருங்க சார்.
செல்லுமணி சார் அவர்களுக்கு அன்புமணி அவர்கள் பொன்னாடையை போற்றுவார்கள்.
சார் இங்க பாருங்க சார்.
கருப்பையா அண்ணன் அவர்களுக்கு பால்ராஜ் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள்.
ஜூம் பண்ணியாச்சுன்னா அவங்க எல்லாம் வருவாங்க.
நீ மறைச்சிடுற.
இங்க பாருங்க,
குழந்தை அண்ணன் அவர்களுக்கு ராசு அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள்.
ஜூம் பண்ணா எல்லா நிர்வாகியும் உள்ள இருப்பாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
தாம் அவர்களை முகமது அப்துல் காதர் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள். இக்பால் அண்ணன் அவர்களுக்கு கலியுகவரதன் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். அப்படியே இங்கிட்டு திரும்ப சார். அப்படியே இங்க பாருங்க,
பொருளாளர் பால்ராஜ் அவர்கள் கலியுகவரதன் சார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றுவார்கள். நமது ரோட்டரி சங்கத்தின் மூத்த உறுப்பினர், நூலக வாசகர் வட்டத்தின் உறுப்பினர், ஓய்வூதியர் சங்கத்தின் உறுப்பினர், பல பொறுப்புகளில் இருக்கும் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவம் செய்யப்படுகிறது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மருத்துவ முகாம் என்று சொல்வார்கள். 21 நாள் நம்ம திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம் மற்றும் மனவள கலைமன்றம் அறக்கட்டளை இணைந்து யோகா சென்டரில் வந்து 21 நாள் இந்த அறக்கட்டளையும் திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம் இணைந்து சிறப்பாக நடைபெற்றது. பொதுமக்களுடைய ஆதரவு மிக திரளாக கிடைச்சி. ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் மக்களுடைய நடமாட்டம் கம்மியாக தான் இருக்கும். மிகப்பெரிய ஆதரவு கிடச்சிச்சு. பல மக்கள் வந்து வேண்டுகோளுக்கு இணங்க என்னிடம் நேரடியாக வந்து, சார் இது மாதிரி வாய்ப்பை மீண்டும் ஏற்படுத்துங்க, எங்களுக்கு வந்து இந்த கால்வலி பிரச்சனை, முதுவலி பிரச்சனை எல்லாம் சரியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால மீண்டும் திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம் வந்து அண்ணன் இக்பால் அண்ணன் அவர்கள் வந்து வேண்டுகோள் வச்சோம். இது மாதிரி புதிய அலுவலகம் திறப்பு விழா பண்ணுறோம், அந்த அலுவலகம் திறப்பு விழாவையும் இந்த ஃபுட்பால் தெரப்பி மருத்துவ முகாமையும் வைக்கணும். 15 நாள் நீங்கள் முகாமை நடத்தி தாங்கன்னாங்க. 15 நாள் இல்லை, 15 நாள் பார்ப்போம், கூட்டம் குறையாம இருந்துச்சுன்னா கூட ஒரு 15 நாள் கூட நான் நடத்தி உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறேன் என்று சொன்னார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறப்பாக பல்வேறு நிலையில் படிப்படியாக முன்னேறி திரும்ப ஃபோர்ட் சங்கம் பல வழியில் உங்களுக்கு உதவி செய்யும். வருங்காலத்தில் ஆளுநர் லியோ சார் பீரியடில் ஒரு முன்னிலை பொறுப்பை வந்து எங்கள் சங்கத்துக்கு கொடுத்து அவர்களுக்கு நாங்கள் பக்க பலமாக இருந்து உதவியாக இருப்போம் என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது லியோ சார் அவர்கள் உரையாற்றுவார்கள். அவர்களுக்கு
விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் அன்பு நண்பர் கபூர் அவர்களுக்கும், அதே போல் செக்ரட்டரி அன்புமணி அவர்களுக்கும், ட்ரெஷரர் மற்றும் இந்த விழாவை மிக சிறப்பாக முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற கருப்பையா வர்த்தக சங்க தலைவர் அவர்களுக்கும், அதே போல் குழந்தைராஜ் அவர்கள் அருமையாக பண்ணிட்டு இருக்கிறார் நம்முடைய அண்ணன் செல்வமணி அவர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்தின் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப அருமையான ஒரு இனிஷியேட்டிவ். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த போர்டு எதுக்காக வைக்கிறோம்னா பல பேர் இது எதுக்கு அட்வர்டைஸ் பண்ணணும், இதுதான் பப்ளிக் இமேஜ். அதாவது நம்ம ரோட்டரி என்ன செய்கிறோம் அப்படின்றது 4 பேருக்கு தெரிஞ்சாதான் நம்ம ரோட்டரியில் வந்து நிறைய பேர் சேருவாங்க, நம்ம சொசைட்டிக்கு நிறையா செய்யலாம். ஸோ அந்த விஷயத்தை மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பக்கத்தில் கிராஸ் பண்ணி போகிறாங்க, யாராவது எனி ஹெல்ப் இருக்குன்னா தேவைன்னா பாப்பாங்க, இந்த ஊரில் ரோட்டரி சங்கம்னு ஒன்று இருக்குது, அப்போ நம்ம போய் நிறையா செய்யுங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிக்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நம்ம குளம் தூர் வரணுமா சார்? இப்போ ஆரம்பிச்சுட்டுமா? நம்ம செய்யக்கூடிய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் டிஸ்ட்ரிக்டில் சொல்லக்கூடிய
அனுமதி வாங்கிட்டோம் சார்.
ஸோ அதெல்லாம் மிக சிறப்பாக வந்து நீங்கள் பண்ணுங்கள். இந்த ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்துடைய இதான் செக்ரட்டரியேட்னு சொல்லலாம். இதான் செக்ரட்டரியேட். உட்காந்து பேசணும்னா கூட நமக்குன்னு ஒரு இடம் வேணும். எல்லாரையும் நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் நம்ம அது வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு அலுவலகம் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். இப்போ நானே இந்த பக்கம் போகிறேன், திடீர்னு ஒரு ஹாஃப் அன் அவர் இது பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து இருந்து நம்ம உட்காந்து பேசிட்டு போகலாம், இது பண்ணலாம், எல்லாரையும் சந்திக்கணும். 4 பேர் 4 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க, ஒரு கான்ஃபரன்ஸ் டீம் வராங்க, மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க அப்படின்னா உட்காந்து பேசுறதுக்கு நமக்குன்னு ஒரு அலுவலகம் வேணும். அதை மிக சிறப்பாக வந்து ஒரு திட்டமிட்டு அதை வந்து நம்ம விஷயம். நம்ம அலுவலகம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிட்டியில் இருக்கக்கூடிய சங்கங்களுக்கே பார்த்தீங்கன்னா அலுவலகம் கிடையாது. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஹாலில் வச்சுப்பாங்க. இப்போ இது மாதிரி ஒரு சின்ன ஆஃபீஸ் இருந்தால் கூட போதும், நமக்கு இருந்தால் கூட நம்மளுடைய அன்றாட விஷயங்களை நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதே போல் இந்த மருத்துவ முகாம் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்காங்க, அதற்கும் இந்த நேரத்தில் நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நிறையா விஷயங்கள் வந்து பிளட் சர்க்குலேஷன் இல்லாததுனால தான் இன்றைக்கி பாதி வியாதிகளே, ரத்த ஓட்டம் சீராக இல்லாததான் இன்றைக்கி வந்து உடலில் பாதி வியாதிகள் இருக்குது. அதை நல்லா சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் அதை உட்காந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துறேன். ஏன்னா உண்மையிலேயே நம்ம இன்றைக்கி வாக்கிங் போகிறோம்னா டெய்லி இருந்தாலும் எதுக்காக வாக்கிங் போகிறோம்? நம்மளுடைய வேர்வைகளும் வெளில போகிறோம். அதே மாதிரி பிளட் சர்க்குலேஷன் கீழே ரொம்ப நாள் வாக்கிங் போகாமல் கொஞ்சம் நாள் தள்ளி போனோம்னா பார்த்தீங்கன்னா அந்த இடம்லாம் அரிக்கும். என்னென்னு பார்த்தா அது ரத்த ஓட்டங்கள் ஊறும். ஸோ ரத்த ஓட்டங்கள் ஆரோக்கியமாக சீராக இருந்தாலே நம்முடைய முகம், நம்ம உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளுமே நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல ஒரு பேசிக்கான திட்டமாக இருந்தாலும் அதை நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி ஊரக பகுதிகளில் தான் நம்ம இந்த ரோட்டரி சங்கத்துடைய சேவை இந்த மாதிரி ஊரக பகுதிக்கு தான் தேவை. நீங்கள் வந்து சிட்டியாக இருக்கட்டும், கார்பரேஷன், சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி மாதிரி கார்பரேஷனில் நிறையா தொண்டு நிறுவனங்கள் இருக்காங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறையா பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களே இப்போலாம் இறங்கிட்டாங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி. இந்த மாதிரி நம்ம மாதிரி ரூரல் பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு நிறையா விஷயங்களை நம்ம மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் அமைப்பு, ரோட்டரி இன்டர்நேஷ்னல் அமைப்பில் இருக்கக்கூடிய சங்கங்கள் தான் எடுத்து சொல்லணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்து ஒரு ஹெல்த் கேம்ப் போடலாம். நிறையா தலைவருக்கு தெரியும், நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லா ஃப்ரீ ஐ சர்ஜரி பண்ணுறதுக்கு நிறையா நம்ம இதுலேருந்து பண்ணிட்டாங்க. ஹெல்த் ஹோல் பாடி செக்அப் பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம போய் தொடர்ந்து இந்த மாதிரி ரூரலில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு செய்யும் போது கண்டிப்பாக நம்ம ரோட்டரி சங்கமும் வளரும். நம்மளுடைய உண்மையிலே ஏதோ இந்த உலகத்தில் நம்ம இருந்தோம் போனோன்றதுனால நம்மளால ஒரு 4 பேருக்கு ஒரு நல்லது செஞ்சோம்ன்ற ஒரு மன திருப்தியோடு நம்ம இருப்போம். ஸோ இந்த உண்மையிலே இந்த திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே மிக தொன்மையான ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபோர்ட்டோடைய பேரை தாங்கிய சங்கம். இன்னைக்கு யார் வந்தாலுமே போன வருஷம் ஆஸ்திரேலியாவில்
இப்போ லியோ சார் அவர்கள் வெளியில் கிளம்புறதுனால மருத்துவ முகாமை துவங்கி வச்சுட்டு அடுத்து வந்து செல்வமணி சார், கற்பேனன் அவர்கள் சிற்றுரையாற்றுவார்கள்.
சார் கை நிற்காது.
ஒவ்வொரு அன்றாட நிகழ்ச்சியும் எனக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பார். நான் தான் பெண்டிங் வச்சுட்டு இருக்கேன். நான் அவ்வளோ அந்த அளவுக்கு இவங்க சிறப்பாக சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே இவர் இந்த தெரிவித்தாங்க. நான் தான் வர முடியல, இடையில வர முடியல. ஆனால் நிறைய நிகழ்ச்சிகளை திறம்பட செஞ்சுட்டு இருக்காங்க. பதவி போல ஆரம்பித்து ஒவ்வொரு விழாவும் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்க தலைவர் அவர்களுக்கு என் சார்பாகவும் வாகையாண்டின் சார்பாகவும் மிகுந்த வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்துக்கிறோம். வாகையாண்டினுடைய சிறப்பு திட்டங்களை குளம் தூர்வாரதில் அதையும் செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். காடு வளர்ப்பு அது வந்து அதுவும் ஒன்று செய்கிறாங்க. அப்போ வாகையாண்டினுடைய அந்த முக்கியமான திட்டங்கள் மூன்று அதையும் இவங்க சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதோடு இல்லாமல் இந்த மருத்துவ முகாம் சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அந்த போர்டு வச்சுருக்காங்க. அது முக்கியமாக எல்லாருக்கும் அது பயனுள்ளதாக ஒரு நிகழ்வு. அதற்கு இந்த நேரத்தில் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை அழைத்து இந்த விழாவிற்கு பெருமைப்படுத்திய அந்த திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்காங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் முதல்ல தெரிவித்து, நானும் அதுக்கு என்னால் உண்டான ஸ்பான்சரை நான் செய்வேங்கிறதையும் இந்த இடத்துல தெரிவிச்சு, இதில் வந்து இப்போ அதாவது சொன்ன கொடுப்பதில் தான் இன்பம் தான். அது மாதிரி தான் இந்த சேவை. இது வந்து நடக்க முடியாதவங்க, பண்ண முடியாதவங்க, செய்ய முடியாதவங்க, இது மாதிரி ரத்த ஓட்டத்தினால ஏற்படுகிற இந்த இதுகளுக்கு இது வந்து பேருதவியாக இருக்கும். நானே கூட இப்போ என்னுடைய வயசு கூட தான் இருந்தாலும் இது மாதிரி ஒரு ரத்த ஓட்ட பாதிப்புல தான் நான் வந்து கொஞ்சம் சிகிச்சை பெற்றுக்கிட்டுலாம் இருந்துக்கிட்டு இருந்தேன். அதனால இது வந்து எல்லாருக்கும் உதவியாகவும் இருக்கும். அதை வந்து செய்கிற இந்த சங்கத்துக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும் மேலும் மேலும் வளர்க என்று கூறி வாழ்த்துக்கள் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்புமணி அவர்கள், பொருளாளர் பால்ராஜ் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இந்த பாருங்க, இங்கே கொஞ்சம் பாருங்களேன். அப்படியே எல்லாம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அப்துல் காதர் அவர்களுக்கு இக்பால் அண்ணன்.
பாருங்க, இங்கே பாருங்க.
உங்க மாமாவுக்கு போட்டா போடுறான்.